இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது வந்து கிரேட் 10ல மூன்றாவது யூனிட்ல இருக்கக்கூடிய அநேகமான பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய டவுட்டா இருக்கக்கூடிய ஒரு பகுதியை தான் பார்க்க போறோம். இது தெரிஞ்சிருந்தா ஓகே, தெரியாட்டி இது ஒரு வடிவா பார்த்துக்கொள்ளுங்க. அநேகமான ஆட்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. என்னன்னு சொன்னா, இப்ப இந்த இலத்திரன் நிலையமைப்பு பற்றி படிக்கக்குள்ள சக்தி மட்டங்கள்ல வந்து பிரதானமா 4 சக்தி மட்டங்கள் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். சரி, ஆர்டரா பாத்தீங்கன்னு சொன்னா KLMN. முதலாவது சக்தி மட்டத்தை கே என்று சொல்றோம், அடுத்தது எல், அடுத்து எம், அடுத்து என். இதுல இருக்கக்கூடிய உச்சளவான இலத்திரன்கள் எண்ணிக்கை வரையறுக்கப்பட்டது. உதாரணமா கே என்றா அங்க உச்சளவா 2 இலத்திரன்கள் நிரம்பும், எல் என்று சொன்னா அங்க 8 இலத்திரன்கள் நிரம்பும், எம்மில 18 இலத்திரன்கள் நிரம்பும், எண்ணில வந்து 32 இலத்திரன்கள் நிரம்பும். இது பிரதான சக்தி மட்டமும் அதுல காணப்படக்கூடிய உச்சளவான இலத்திரன்கள் எண்ணிக்கையை மட்டும் படிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அங்கால பாத்தீங்கன்னா இந்த இலத்திரன் நிலையமைப்பு வர்ற கட்டங்கள்ல, சரி, அந்த இலத்திரன் நிலையமைப்பு வார இடங்கள்ல பார்த்தோம்னு சொன்னா இது வரைக்கும் ஓகே, ஆகன் வரைக்கும் ஓகே. முதலாவதுல 2, அடுத்ததுல 8, மூன்றாவதுல வந்து 8, ஆக மொத்தம் 18 இலத்திரங்கள் அங்க நிரம்பி இருக்கு. ஆனா இங்க பொட்டாசியத்துக்கும் கல்சியத்துக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவதுல 2 சரி, அடுத்ததுல வந்து எல் சக்தி மட்டத்துல 8 அதுவும் சரி, மூன்றாவதுல பாத்தீங்கன்னா 8 நிரப்பி போட்டு அடுத்த ஒன்றை வந்து அங்கால போட்டிருக்கணும். சரியா, மொத்தம் 19 இலத்திரன்கள். அதுல முதலாவதுல 2, அடுத்ததுல 8. இங்க ஒருமிக்க மூன்றாவது சக்தி மட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா எம்மில வந்து 18 இலத்திரங்கள் மேக்சிமம் நிரம்பலாம். ஆனா நாங்க எழுதைக்குள்ள என்னன்னு எழுதுறோம், நாங்கள் மூன்றாவதுல 8 போட்டு நாலாவதுல 1 போடுவோம். அது மாதிரி தான் கல்சியத்துக்கு முதலாவதுல 2, கேயில 2, அடுத்ததுல 8, எம்மில 18 நிரம்பலாம். ஆனா 8 போட்டு 2 கொண்டு வந்து அங்கால நாலாவது சக்தி மட்டத்துக்கு போடுறோம். இதுக்குரிய காரணம் என்னன்னு தான் பார்க்க போறோம் இதுல. சரி, எதுக்குரிய காரணம் கேஎல் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா எம்மில வந்து 18 நிரம்பும் வந்து கிடக்கு. ஆனா இங்க வந்து நாங்கள் 8 தானே நாங்கள் மேக்சிமம் போட்டு வச்சிருக்கிறோம். அதுக்குரிய காரணம் என்னன்றதை விளக்கமாக பார்ப்போம். சரி, இப்ப இதுல பிள்ளைகள் பிரதான சக்தி மட்டங்கள் 4 இருந்தாலும் அதுக்குள்ளேயே நிறைய உபசக்தி மட்டங்கள் வந்து இருக்கு. சரியா, பிரதான சக்தி மட்டங்கள் 4 இருந்தாலும் அதுக்குள்ளேயும் உபசக்தி மட்டங்கள் ரெண்டு இருக்கு. உதாரணமா கே என்ற பிரதான சக்தி மட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு முதலாம் சக்தி மட்டம். அப்ப அதுல வந்து 1s என்ற ஒரு உபசக்தி மட்டம் இருக்கு. அதுல மேக்சிமம் நிரம்பக்கூடிய இலத்திரன்கள் எண்ணிக்கை 2. அதாலதான் முதலாவது சக்தி மட்டத்துல வந்து நாங்கள் 2 இலத்திரங்கள் நிரம்புது மேக்சிமம்னு சொல்றோம். அது மாதிரி ரெண்டாவது வந்து எல், அதுல இருக்கக்கூடிய 2 உபசக்தி மட்டங்கள் காணப்படுது. ஒன்று வந்து 2s, அடுத்த 2p. சரியா, எஸ் அண்டேக்குள்ள அதுல மேக்சிமம் 2 இலத்திரங்கள் நிரம்பும். பி என்று சொல்லிக்க அதுல மேக்சிமம் 6 இலத்திரங்கள் நிரம்பும். அப்ப 6 2 8. அதாலதான் நாங்கள் எல்லில 8 மேக்சிமம் நிரம்பும் வந்து கதைக்கிறோம். அது மாதிரி எம் எடுத்தோம்னா அதுல 3 உபசக்தி மட்டங்கள் இருக்கு. சரியா, மூன்றாவது பிரதான சக்தி மட்டங்கள்ல 3 உபசக்தி மட்டங்கள் இருக்கு. எஸ் பி டி என்று சொல்றோம். எஸ்ல 2 நிரம்பும், பியில 6 நிரம்பும். அது மாதிரி டியில பாத்தீங்கன்னு சொன்னா 10 நிரம்பும். சரி, அப்ப 10 6 16, 16 2 18. இதன் அடிப்படையில தான் நாங்கள் எம்மில மேக்சிமம் 18 நிரம்பும் என்று பார்க்கிறோம். அடுத்து வந்து நாலாவது சக்தி மட்டம் என், அதுல 4 உபசக்தி மட்டங்கள் இருக்கு. எஸ், அடுத்தது பி, அடுத்தது டி, அடுத்தது வந்து எஃப். இதுல பார்த்தோம்னா முதலாவதுல 2 நிறமும், அடுத்ததுல வந்து 6 நிறமும், டியில 10 நிறமும், எஃப்ல வந்து 14 நிறம். அதன் அடிப்படையில எல்லாத்தையும் கூட்டினோம்னா 32 எங்களுக்கு வருது. இது இப்படித்தான் பிரதான சக்தி மட்டங்கள்ல உச்சளவான இலத்திரன்கள் எண்ணிக்கை காணப்படுது. இதுல ஒரு விஷயம், இலத்திரன்கள் வந்து நிரம்பி கொண்டு வரைக்குள்ள ஒரு ஒரு நியதியின் அடிப்படையில தான் நிரம்பும். அதாவது முதலாவது வந்து குறைந்த சக்தி உடைய ஓபிட்டல்கள், அதாவது அந்த ஒழுக்குகள் நிரம்பித்தான் கூடிய சக்தி உள்ள ஓபிட்டல்களுக்கு வந்து போகும். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த 3D and ஓபிட்டலும் பார்க்க, சரியா, 3D and உபசக்தி மட்டத்திலும் பார்க்க 4s இந்த ஆற்றல் இல்லாட்டி சக்தி வந்து குறையும். சரியா, 3D என்று சொல்லக்கூடிய எந்த உபசக்தி மட்டத்திலும் பார்க்க 4s இந்த ஆற்றல் என்ன குறை. இப்ப சக்தி குறைவானதுக்குள்ள முதல் நிரம்பித்தான் சக்தி கூடியதுக்குள்ள இலத்திரன் வந்து நிரம்பும். அப்ப 3s 3pயும் பூரணமாயிட்டுன்னு சொன்னா 3Dல நிரம்புறதுக்கு முதல் எங்க நிரம்ப வேணும்? 4sக்கு இலத்திரன் நிரம்பும். அதாலதான் நாங்கள் அந்த பொட்டாசியத்துல உண்டை கொண்டு போய் அங்கால எழுதுவோம். சரி, என்னென்று வெறுமண்டு பார்ப்போம். கேயில பாத்தீங்கன்னா முதலாவது சக்தி மட்டத்துல மேக்சிமம் 2 நிரம்பும், அது சரி. ரெண்டாவதுல 8, அதுலயும் பிரச்சனை இல்லை. மூன்றாவது சக்தி மட்டத்துல பாத்தீங்கன்னா கேயில மொத்தம் இலத்திரன் எண்ணிக்கை 19. அப்ப இங்க 2 மட்டும் நிரம்பிட்டுது, நீ 9 இலத்திரங்கள் இருக்குது. இந்த 9 நிரம்பிக்குள்ள புள்ளியால் மூன்றாவது சக்தி மட்டத்துல முதலாவது உபசக்தி மட்டத்துல 2 நிரம்பும், அடுத்ததுல வந்து 6 நிரம்பும். சரியா, அடுத்தது வந்து அடுத்த ஒன்று வந்து இந்த 3Dல பார்க்க 4s சக்தி குறைவண்டபடியா 3Dல நிரம்ப முதல் எங்க நிரம்பிடுவேன்? 4sல நிரம்பிடுவேன். சரியா, நாலாவது சக்தி மட்டத்துல வந்து நிரம்பிடுவேன். சரிதானே? இந்த எஸ் இதுவெல்லாம் நிரம்பிட்டு மூன்றாவது 2 மட்டும் 10, 10 மட்டும் 18 நிரம்பி போட்டு மற்ற உண்டு ஒரு இலத்திரன் இருக்குதான். இந்த இவ்வளவு 8 நிரம்பினா அப்புறம் மீதியா உள்ள ஒரு இலத்திரன் வந்து 3Dல நிரம்பாம 3Dயை விட 4s ஆற்றல் குறைவண்டபடியா அதுலதான் நிரம்பும், சக்தி குறைவண்டபடியா அதுலதான் நிரம்பும். இப்போ 4sக்குள்ள வாரபடியா தான் அதை நாங்கள் நாலாவது சக்தி மட்டத்துல கொண்டு போய் 1 2 போடுறோம். இதே மாதிரி தான் கல்சியத்துக்கு. கல்சியத்தின் இலத்திரன் எண்ணிக்கை 20, முதலாவதுல 2 நிறமும், அது பிரச்சனை இல்லை. அடுத்ததுல 8 நிரம்பும். மூன்றாவதுல பாத்தீங்கன்னு சொன்னா உண்மைக்கும் 10 நிரம்ப வேணும். ஆனா அந்த 10ல வந்து எஸ்லையும் பியிலையும் 8 நிரம்பிடும்.
மற்றது அங்கால 3Dலும் பார்க்க 4sக்கு ஆற்றல் குறைவண்டபடியா 4s நிரப்பி கொண்டுதான் இங்க வரும். அதால நாங்கள் அந்த மிகுதியா இருக்கக்கூடிய 2ஐ கொண்டு போய் நாலாவது உபசக்தி மட்டத்துக்குள்ள போடுறோம். சரி, அதாலதான் நாலாவது சக்தி மட்டத்துக்குள்ள நாங்க 2 2 குறிச்சு காட்டுறோம். இதுதான் அதுக்குரிய காரணம். சரி, அநேகமான ஆட்களுக்கு இந்த ஒரு டவுட் இருக்கிறது. பிரதான சக்தி மட்டங்கள்ல உச்சளவு 18 பார்க்கிறோம். ஆனா பொட்டாசியத்துக்கும் கல்சியத்துக்கும் ஏன் இப்படி 2 8 8 1 அது மாதிரி 2 8 8 2 எழுதுறோம்ன்ற டவுட் இருக்கும். இப்ப இது வந்து கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இதை மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன அந்த விஷயங்கள டவுட் ஏதாவது இருந்ததுன்னு சொன்னா சொல்லுங்க. இது ஒரு வீடியோ ஆகி போடுவோம். பிரயோசனமா இருந்ததுன்னா கட்டாயமா உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த பகுதியை நாங்கள் எல்லை உராய்வு விசை தொடர்பாகவும் ஒரு சின்ன டவுட் இருக்குது. எல்லை உராய்வு விசைன்னா மட்டு மட்டாக செய்யக்கூடியதுன்னு சொல்றோமே. ஆனா எல்லை உராய்வு விசையும் பிரயோக விசையும் ஒன்று கொண்டு சமனாத்தான் இருக்குது. அப்ப விளைவு விசை பூஜ்ஜியமாத்தான் இருக்கும். அப்ப இப்படி பொருள் வந்து மட்டு மட்டா செய்யும். இப்படி ஒரு டவுட் வந்து கனவேருக்கு இருக்குது. அதை கிளியர் ஆக்குற விஷயத்தை அடுத்த வீடியோல நாங்கள் பார்ப்போம்.